Cinereporter channel viewers அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம நடிகரும் ஒரு கட்சி தலைவருமான நம்ம மன்சூர் அலிகான் இருக்காரு பாருங்க. அவர் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக அவர் பேர் பாப்புலர் ஆகிற மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பார். சும்மாவே இருக்க மாட்டார் அந்த மனுஷன். அப்படி தானே கேட்குறீங்க? அப்படி இல்லைங்க. அவர் அவர் கருத்து மனசில் பட்ட கருத்தை ஓப்பனாக சொல்கிறாரு. அது பெரிய சர்ச்சையாயிருது. இப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திரைப்படத்தோட வெற்றி விழாவில் கூட ஒரு ஒரு நடிகையை பற்றி ஒரு விஷயத்தை பேச அது காட்டு தீ மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக பரவ அந்த நடிகைக்கு ஆதரவாக நிறைய பேர் களத்தில் குதிக்க கடைசியில் கோர்ட்டு வரைக்கும் போய் அந்த படத்தை இந்த மாதிரி நீங்கள் ஸ்கூட்டி இந்த விஷயத்தில் இவர் இப்படி பேசிட்டார், வெற்றி விழாவில் இப்படி பேசிட்டாருன்னு சொல்ல கடைசியில் அந்த பஞ்சாயத்து மன்னிப்பு கேட்குற அளவில் போய் முடிஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ சமீபத்தில் நான் தீவிரமாக அரசியலில் களங்காண போகிறேன், நான் வந்து அரசியலில் வந்து இந்தியா முழுசும் பயணிக்க போகிறேன்னு சொல்லி பேட்டி கொடுத்துருந்த நம்ம மன்சூர் அலிகான் சும்மா இல்லாமல் இப்போ சமீபத்தில் இன்னொரு விஷயத்தை போட்டு கிளறி விட்டுருக்கிறாரு. அதாவது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வர்றது வந்து அவங்கவுங்களோட விருப்பம் அப்படின்னு ஒரு பத்தர ஒரு பக்கத்தில் சொல்லிக்கிட்டு இருந்த நம்ம மன்சூர் அலிகான் திடீர்னு என்ன சொல்லியிருக்காரு, ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறாரு. இது யாரை தான் இப்படி அவர் டார்கெட் பண்ணி பேசுகிறாரு அப்படின்னு நம்மளை அவர் சொன்ன விஷயம் கொஞ்சம் சிந்திக்க வச்சிருக்குது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு கட்டத்தில் என்ன சொல்லியிருக்கிறாராம் அப்படின்னா, நீங்கள் பல மாநிலங்களிலிருந்து வர்ற நடிகைகளெல்லாம் கூடலாம் கூப்பிட்டு நீங்கள் வந்து விதவிதமாக முத்தம் கொடுத்து நடிச்சிருப்பீங்க. அப்புறம் முட்டி தேய வந்து டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே அரசியலுக்கு வரேன், நான் மக்கள் பிரதிநிதியாக போகிறேன், மக்களுக்கு வந்து சேவை செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் வந்துட்டீங்க அப்படின்னா நாங்கள்லாம் எதுக்கு கண்ணு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவரோட பாணியில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நடிகராகி அரசியலுக்கு வரலையாங்க. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள்லேயே நடந்த மனித சங்கிலி போராட்டம் அப்படி இப்படின்னு நிறைய போராட்டங்களில் பங்கேற்று அவர் ஸ்டண்ட்டுக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது வந்து நான் வந்து நிறைய போராட்டங்கள்லாம் கலந்துக்கிட்டேங்க. சொல்லப்போனால் நான் முதல்ல அரசியல்வாதி தான், அப்புறம் தாங்க நடிகன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு வர்ற நம்ம மன்சூர் அலிகான் இப்போ வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்கிறாரு. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஆடிட்டு வருவீங்க, நடிகைகளை கூப்பிட்டு கிஸ் பண்ணிட்டுலாம் நீங்கள் வருவீங்க, முத்தெல்லாம் கொடுத்து முட்டித்தே டான்ஸ்லாம் ஆடி முடிச்சுட்டு வந்து இப்போ நான் வந்து அரசியலுக்கு வர போகிறேன்னு சொன்னால் அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் கேட்ட கேள்வி யாரை நோக்கி பாஞ்சிருக்குதுன்னு ரசிகர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை இருந்தாலும் அவங்கெல்லாம் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒருவேளை இப்போ சமீபத்தில் கட்சி ஆரம்பித்தது நம்ம thalapathy விஜய் தானே, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி இவருக்கு போட்டியை வந்துடும் நினச்சி பயந்து இவர் விஜயத்தான் இப்படி மறைமுகமாக சாடுதாரா, ஏன் எல்லா விஷயத்தையும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விடக்கூடியவர் இந்த இடத்துல மட்டும் ஏன் பேரை சொல்லாமல் இப்படி சூசகமாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு, ஒருவேளை இவருக்கும் விஜய்க்கு எதுவும் வாய்க்கா தகராறா, ஏன்னா சமீபத்தில் கூட ஒரு படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்களே, அப்படி இல்லைன்னா இவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு நாளை பின்ன கூட்டணி எதுவும் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இப்போவுமே எதுவும் ஹிண்ட் போடுதாரா, அப்படி இப்படின்னு ஏராளமான குழப்பத்தை வந்து நம்ம தமிழ் ரசிகர்கள் மனசில் பதிய வச்சிருக்குது. ஆனால் நம்ம மன்சூர் அலிகானுடைய பாப்புலாரிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தார், அவர் வந்து இந்திய அரசியலில் மிகப்பெரிய ஒரு கவனத்தை செலுத்த போகிறதுனால அவர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டு விரைவில் இந்தியா அளவுக்கும் போய் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு வராங்க.